எனக்காக மரம் சுமந்தீரோ, அயலாரின் சுமையெல்லாம் உவந்தேற்கவோ.
இயேசுவின் மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது.
திவ்விய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு இரட்சித்தீர்.
என்னைப் பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையைத் தூக்கிக்கொண்டு என்னைப் பின்பற்றட்டும்.
என் வாழ்வின் சுமைகளெல்லாம் எப்பொழுது தீரும் என்று ஏங்காதவர்கள் யாரும் இல்லை. குடும்பம், பிள்ளைகள், படிப்பு, தொழில், எதிர்காலம் இதுபோன்ற எத்தனையோ சுமைகளோடு தினம் தினம் போராடி வருகின்றோம். எப்பொழுது சுமைகள் சுகமாய் மாறும் என்ற நம் தவிப்புகளுக்கு மத்தியில் இதோ இயேசுவின் மேல் ஒரு சுமை.
வாழ்க்கையில் ஒரு சில சுமைகளை நாம் கட்டாயம் சுமந்தே ஆக வேண்டும். குடும்பம் ஒரு சில நேரங்களில் சுமையாக இருக்கும். உறவுகள் ஒரு சில நேரங்களில் சுமையாக இருக்கும். இவைகள் போல் இன்னும் பல உள்ளன. இவைகள் வாழ்க்கையில் எதார்த்த சிலுவைகள். புனிதத்திற்கு புறப்பட தயாரான நாம் சுமைகளை சுமக்க தயாரா? சிலுவை இல்லாத கொல்கொதாவும் சுமைகள் இல்லாத போராட்ட வாழ்வும் வீண். மகிழ்ச்சியோடு சுமைகளை சுமக்க கற்றுக்கொள்வோம். அப்போது சுமைகள் தானாக சுகமாக மாறும்.
அன்பு இயேசுவே, என் சுமைகளை தாங்கிய வண்ணமாக புனித வாழ்வுக்கு கடந்து வர அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவன. ஆமென்.
எனக்காக மரம் சுமந்தீரோ, அயலாரின் சுமையெல்லாம் உவந்தேற்கவோ. இயேசுவே நீயாக நான் மாறவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ.